நான் குருஜியோட வீடியோஸ் வந்து நிறைய பார்த்துருக்கேன் மேடம். நான் வந்து ஃபார்மசிஸ்ட்டாக ஓன் ஃபார்மசிஸ்ட்டு வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து நான் மார்க்கெட்டிங்கும் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் வந்து என்னோடய பொருளாதாரம் வந்து கடை வந்து கொஞ்சம் வந்து டவுன் ஆக ஆரம்பிச்சுது. குருஜியோட வீடியோஸ் பார்க்கும்போது வடமேற்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வர்றது பொருளாதார வீழ்ச்சி வந்து கண்டிப்பாக இருக்குன்றதை வந்து நான் புரிஞ்சுக்கினேன். அப்போது தான் வந்து குருஜி வந்து யூடியூப்பில் வந்து வாஸ்து கிளாஸஸை பற்றி சொல்லியிருந்தார், யூஜி கிளாஸஸ்ஸு. குருஜியோட vasthu வீடியோஸ் பார்த்து என்னோடய கடையை வந்து நான் எப்படி வந்து உயர்த்தணும், என்னோடய பொருளாதாரத்தை நான் எப்படி உயர்த்தணுன்றதுக்கு வேண்டி நான் வந்து கிளாஸ் வந்து அட்டன் பண்ணேன் மேடம். அந்த கிளாஸில் ஒரு ஒரு நாளும் 5 டேஸ் கிளாஸில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விஷயங்களை பற்றி குருஜி சொல்லி கொடுத்தாரு. 9 கிரகங்கள், பஞ்சபூதங்களை பற்றி சொல்லி கொடுத்தாரு. ஒரு ஒரு விஷயங்களும் அவ்வளோ வந்து அற்புதமாக இருந்துச்சு. புது புது விஷயங்களாக இருந்துச்சு. நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும், நம்ம வீட்டை நம்மளே எப்படி சரி செய்து கொள்வதுன்றதை பற்றி வந்து தெள்ள தெளிவாக வந்து யூஜி கிளாஸ்லேயே வந்து எங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்தார் குருஜி.
இதற்கு முன்னாடி உங்களுக்கு இந்த நவகிரகம் பற்றின ஐடியாவோ நட்சத்திரங்களை பற்றியோ இதெல்லாம் வந்து ஒரு கோவிலுக்கு போனால் நம்ம வந்து நவகிரகத்தை வந்து வணங்கிட்டு வருவோமே தவிர இதற்கு முன்னாடி உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு தெளிவு இருந்ததா இந்த விஷயத்துலலாம்?
இல்லைங்க மேடம், கண்டிப்பாக எனக்கு வந்து இந்த வாஸ்து பற்றியோ இந்த கிரகங்கள் பற்றியோ எந்த ஒரு விஷயங்களும் எனக்கு தெரியாது. குருஜியோட வீடியோஸை பார்த்து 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 எனக்கு மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வாஸ்து, பிரணவ வாஸ்து வந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்து குருஜி வீடியோ பார்த்த பின்னாடி தான் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு சுத்தமாக இதில் அனுபவமே எதுவுமே கிடையாது.